இந்த குர்ஆன் வசனங்கள் வருகிற போது மூன்று வசனங்களையும் இணைச்சி நாங்க விளக்கம் எடுப்போமா, அல்லது ஏதாவது ஒன்றை ஏத்துட்டு மற்ற எல்லாத்தையும் நிராகரிப்போமா, அல்லது எல்லாத்தையும் நிராகரிப்போமா? குர்ஆன் விஷயத்தில் ஏற்றுக்கொள்வது என்கிற முடிவை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால் ஹதீஸ் விஷயத்திலும் அதே முடிவை தான் நாங்கள் எடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், அல்லாஹ் சொன்னால் ஏற்றுக்கொள்வோம், ரசூலுல்லாஹ் சொன்னால் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னா அவங்க தான் உண்மையான காபிர்கள் என்கிற குர்ஆன் வசனத்தை நேரத்துக்கு சொன்னேன். அப்ப இந்த குர்ஆன் வசனங்கள் விஷயத்தை நாங்கள் எப்படி இணைஞ்சி முடிவெடுக்க முயற்சி செய்கிறோமோ அந்த முயற்சியை தான் நாங்கள் செய்யணும். அந்த முயற்சியை செஞ்சு எங்களால முடிவு காண முடியல, என்ன செய்யணும்? குல்லும் மின் இந்தி ரப்பினா, எல்லாமே அல்லாஹ்விடம் இருந்து வந்திருக்குது, ஈமான் கொள்றோம், அல்லாஹ்ட்ட இருந்து வந்துச்சுன்னு நம்பிட்டு போயிடுறோம். இது உண்மையான விளக்கம் என்னன்னு எனக்கு தெரியாது. இதுதான் எங்களுடைய ஈமான பாதுகாக்குமே தவிர எங்களுடைய அறிவுக்கு மீறி எங்களுடைய சக்திக்கு மீறி அதை நிராகரிக்கிறது, அதுக்கு மாற்று விளக்கம் சொல்ல போற வேலையை நம்ம செய்யக்கூடாது. உங்களுக்கு விளங்கலையா, இது ஆதாரபூர்வமான செய்தின்னு பதிவாக இருக்குது, இது உண்மையான அர்த்தம் என்னன்னு எனக்கு விளங்கல, இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதுன்னு நான் நம்புறேன், அதுல உண்மையான அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் விளங்கித்தான் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இருக்குதா? இன்னைக்கு உலகத்துல நம்ம எத்தனை விஷயங்களை விளங்காம ஏத்துட்டு இருக்கிறோம். உலகம் சுத்துதுன்னு சொல்றோம், இதை நம்ம உணர்ந்துதான் ஏத்துக்கிறோமா? இன்னைக்கு உலகத்துல விஞ்ஞானிகள் சொல்லிட்டா நம்பிட்டு போயிடும், உலகம் சுத்துதுன்னு சொல்லி. உலகம் உருண்டைங்கிறான், நம்ம நம்பிட்டு போறோம். இன்றைக்கு வேணும்னு சொன்னா அதாவது நெட்டை வச்சு அதை வச்சு பார்க்கறதுக்கு வசதி, பார்க்க முடியாத எத்தனையோ விஷயங்களை நாங்க நம்பிட்டு போறோம். ஏன்னா அந்த துறையில அறிவுள்ளவன் சொல்லிட்டு போறான், அப்படி இருக்குமாக்குன்னு நம்பிட்டு போயிடும். புதுசு புதுசா உலக கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டன்னு சொல்லலாம், உலகத்தை போல பல மடங்கு பெரிய கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டன்னு சொல்லலாம், வானத்திலிருந்து விழுந்த நட்சத்திரம் ஒன்று இப்பதான் பூமியில வந்து உழப்போகுதுன்னு சொல்றான். அப்ப இதெல்லாம் எங்களுடைய விளங்கி நாங்க ஏத்துக்கல. விஞ்ஞானிகள் என்னமோ ஆய்வு செஞ்சு சொல்றாங்க, நம்ம அறிவிக்கப்படாத விஷயங்களை பேசுறாங்க, ஏதோ ஒன்று அப்படி இருக்குது போல. ஒரு விஞ்ஞானி பேசுகிற போது உன்னால அப்படி நம்பிட்டு போக முடியும்னு சொன்னா, அல்லாஹ் ரசூலும் பேசுனா ஏன் அப்படி நம்பிட்டு போக முடியாது? எதுக்கு நீங்க அறப்படிக்கணும் அதை வச்சுக்கொண்டு? எதுக்கு நம்ம அதுல குதர்க்கம் செய்யணும்? விஞ்ஞானிகளை விட ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து குறைஞ்சு போயிருச்சா? அப்ப இது ஒரு இந்த வாசலை நம்ம திறந்தோம்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு ஹதீஸ்ல போய் முட்டி முட்டி பார்ப்பாங்க. அதுக்கு பிறகு ஹதீஸ் அதை நலஞ்ச நாய்க்கு கூதல் இல்லைன்னுவாங்க. இவ்வளவு ஹதீஸை நிராகரிச்சதுக்கு பிறகு 4 குர்ஆன் வசனத்தை நிராகரிச்சேன்னா குறைஞ்சா போயிரும்னு சொல்லி அங்கால குர்ஆன்ல கை வைக்கக்கூடிய நிலைமை வரும். நான் ஒரு பள்ளிக்கு பயானுக்கு போயிருந்த நேரத்துல ஒரு சாதாரண ஒரு இளைஞர் வந்து கேள்வி கேட்டாரு. சகோதரர் பிஜே அவங்க சூனியத்தை மறுக்கிறதுக்கு அந்த வச்ச ஒரு வாதம், ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க 5 நேரம் பள்ளிக்கு வந்தாங்க, அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருந்தா மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அவங்க ரகசியமா இருந்தவங்க கிடையாது. இப்படி ஒரு வாதத்தை வச்சு அப்படி மக்களுக்கு தெரிஞ்சதா இல்லை, எனவே அவங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டதில்லை எங்களோட வாதத்தை வச்சிருக்கா சூனியத்துக்காக. அவனுக்கு அந்த ரூட் பிடிபட்டுருச்சு. அவன் அந்த ரூட்டை வச்சுட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மௌத்தாகினது அவங்க கம்பு விழுந்ததுக்கு போறதான் ஜின்களுக்கே தெரிஞ்சிச்சு என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவனுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியா சஹாபியா ஒன்றும் தெரியாது. சுலைமான் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தா போயிட்டு கம்பு அரிச்சு உழுகிற வரைக்கும் தெரியாது என்று அதுக்கு பிறகு தான் ஜின்களுக்கு தெரிய வந்துச்சுன்னு வந்திருக்குது. சுலைமான் ஒரு மன்னரா இருந்தாரு. அவர் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்திருக்கணும். மன்னரை சந்திக்க நிறைய மக்கள் வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நீண்ட நாள் மரணிச்ச ஒருவர் இருந்தாருன்னு சொன்னா எப்படி நம்புறது, இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொன்னார். அவன் நான் சொன்னேன், தம்பி சுலைமானுங்கிறது சஹாபி இல்ல, அவர் ஒரு நபின்னு சொல்லி சொன்னான். அவர் மௌத்தான சம்பவம் வந்திருக்கிறது ஹதீஸ்ல இல்ல, குர்ஆன்ல. குர்ஆன்லையா? நீங்க சொன்னது பிஜே வந்து சூனியம் அந்த ஹதீஸ மறுக்கிறதுக்கு சொன்ன விஷயத்தை நீங்க வந்து குர்ஆனுக்கு டச் பண்ணிருக்கிறீங்க. அப்பதான் அவனுக்கு அது குர்ஆன ஹதீஸ்னது. அப்புறம் கொஞ்சம் கூட்டம் கலைஞ்சது போல தனியாக கூப்பிட்டு எத்தனை படிக்கிறீங்கன்னு கேட்டேன். ஓ லெவல் படிச்சிட்டு இருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னேன், நீங்க மொண்டசரி உங்க ஊர் நேசரி கிளாஸ்ல நீங்க இருக்கிறீங்க. நபிசுல்லாசன் நோய் வந்தா மருந்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஏதாவது ஒரு ஆளுக்கு மருந்து கொடுக்கணும்னா தலைவலின்னா பெரடோல் கொடுக்கலாம். நீங்க வயிற்றுல காய உள்ளுக்கு என்னமோ வலிக்குதுன்னு சொன்னா ஆபரேஷன் பண்றதுக்கு நீங்க போகக்கூடாது. நீங்க வந்து இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து விஷயத்தை நீங்க ஆய்வு செய்யறேன்னு சொல்றது இருக்குது. இது நீங்க அரிச்சுவடி பாடம் படிச்சு கொண்டு ஆபரேஷன் பண்ண போற மாதிரி வேலை. இதை போய்த்து உங்களால ஒரு ஆளை கொல்லத்தான் இயலுமே தவிர ஒரு ஆளுக்கு உசுர் கொடுக்க முடியாது, ஒரு ஆளை காப்பாற்ற உங்களால முடியாது. எனவே நீங்க இந்த ரூட்ல போகாம நீங்க புகாரில எத்தனை ஹதீஸ் படிச்சிருக்கீங்க? புகாரி கிதாபு தமிழ பாத்தீங்க இல்ல, புகாரில மறுக்கப்பட்ட ஹதீஸ்களை மட்டும் படிச்சிருக்கிறாங்க. புகாரில இவங்களால மறுக்கப்பட்ட ஹதீஸ்களை மட்டும் படிச்சுட்டு புகாரி இமாம் என்ன எங்களை போல மனுஷன் தானே என்று சொல்லி அவங்கள கொண்டு வந்து நம்ம லெவலுக்கு இறக்கி கொண்டு இந்த லெவலில் போய்க்கலாம். அப்ப நான் உங்களுக்கு இது ஆபத்தான ஒரு வழியில நீங்க போறீங்க, உங்க தகுதிக்கு மீறி ஒரு வழியில நீங்க போறீங்க. உங்க லெவல் என்னங்கிறத புரிஞ்சுதான் நீங்க செயல்படணும். இதெல்லாம் நாங்க கை வைக்கிற ஒரு வழி கிடையாது. உசூல் ஹதீஸ்லயே அதாவது சிக்கலான ஹதீஸ்களுக்கு இடையில இணக்கங்காங்கிறதுங்கிறது ஹதீஸ் துறையில மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க செஞ்ச வேலைகள். பெரும்பாலான அறிஞர்கள் இதுல நம்ம தவக்குஃப், நம்ம நின்றுடுறோம், நம்ம பேசல, பயத்துல நம்ம பேசல நின்றுவாங்க. இதுல நுணுக்கமா ஆய்வு செய்யறவங்க தான் அதுக்குள்ள இறங்கி இந்த ராவிகளை பார்த்து எந்த ராவி ஊடாக இது தப்பு நடந்திருக்கலாம் என்கிறத தேடுற வேலையை செய்வாங்க. அப்ப நீங்க ஒன்று அடிப்படையே இல்லாம எதுக்கு நீங்க அதுக்குள்ள போய் உங்க இதை இது பண்றீங்கிறத சொல்ல வேண்டி வந்துச்சு. கண்ணியத்துக்குரிய சொல்றேன், இந்த நிலையில இளைஞர்கள் உருவாக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் கையிலையும் கத்தியை கொடுத்து ஆளாளுக்கு ஆபரேஷன் பண்ணுங்கன்னா என்ன நடக்குது? அப்ப ஒவ்வொரு இல்முக்கும் தகுதி தராதரம் இருக்குது. எனவே இது ஒரு ஆபத்தான வழியை திறந்துட்டு இருக்கிறாங்க. உங்களை அறியாமலே உங்களை கொலைக்களத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஆய்வு என்கிற பேர்ல கொலைக்களத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம், மருத்துவம் செய்ய போறோம் என்கிற பேர்ல, ஆபரேஷன் பண்ண போறோம் என்கிற பேர்ல பலரை கொல்றதுக்கான வேலை நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்குது. இதை பொதுமக்கள் விளங்கிக் கொள்ளணும்.